வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வுல நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து 6 முறை பட்ஜெட் தாக்கல் செய்து இந்த முறை 2024-25ஆம் ஆண்டுக்கான முன் நிதிநிலை அறிக்கையை 7வது முறையாக சமர்ப்பித்து சாதனை படைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் பாரபட்சமான நிதிநிலை அறிக்கைன்னு சொல்லி எதிர்கட்சி எம்பிக்கள், எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள் முதல்வர்கள் எல்லாமே காரசாரமாக பேசியிருக்காங்க. பார்லிமெண்ட்டில் விவாதத்தின் போது எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் குற்றம் சாட்டியிருக்காங்க. காரசாரமாக விவாதம் பண்ணாங்க, உங்களை பேசவே விடலை. குறிப்பாக டிஎம்கே எம்பிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்பிக்கள் ரொம்ப காரசாரமாக விவாதிக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் டிஎம்கே வந்து செய்கிற தவறுகளை வந்து சுட்டி காட்டிங்க, என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு தெரியல. ஜி ஸ்கூலில் ரெய்டு நடக்குது. உங்களை விமான நிலையத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறாரு. மறுநாளே ரெய்டு நிற்கிது. பார்த்தா தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றம் குற்றவாளி அறிவித்து தண்டனை அறிவிக்கிறது. மினிஸ்டர் பதவி காலியாகிறது, எம்எல்ஏ பதவி காலியாகுது. சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட் அப்பீல் பண்ணிட்டு தடை வாங்கி மறுபடியும் மினிஸ்டர் ஆகிட்டார். அண்ணாமலை, பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஃபைல் 1 ஃபைல் 2 சொல்லி டிஎம்கே பற்றி விலாவாரியாக கொடுக்குறாரு. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு. இதுவரை எந்த விதமான விசாரணை கமிஷனும் அதை பற்றி எதுவுமே இது பேசலை. நீங்கள் நிதித்துறை சம்மந்தப்பட்டதானா, இப்போ நீங்கள் தான் பேசணும். வாஜ்பாய் பீரியடில் மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி வெற்றி பெற்று மக்களவை எம்பிகளாக மட்டும் தான் எம்பி மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க. ஐயா மோடி அவர்கள் உங்களை மதித்து 3வது முறையாக மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க. நீங்கள் இந்த நிதி அமைச்சராக இருக்கும்போது நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீங்க, என்ன திட்டங்களை, எத்தனை அணை கட்டுவதற்கு நீங்கள் நிதி ஒதுக்குனீங்க, எத்தனை ஆறுகளை இணைக்கிறதுக்கு நீங்கள் நிதி ஒதுக்குனீங்க, வேளாண்மைக்கு நீங்கள் என்ன செய்தீங்க, வருஷம் வருஷம் உரத்துக்கு உண்டான மானியத்தை குறைக்கிறதை நீங்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறீங்க. இந்த வருஷம் உர மானியம் கூட போகுது நீங்கள் பண்ண பட்ஜெட் தாக்கலில். வேளாண்மைக்கு கொரோனா காலத்தில் நம்மளை காப்பாற்றினதே வேளாண்மை தான்.
வேளாண்மையுடைய வளர்ச்சி 4% மற்றெல்லாம் பூஜ்ஜியத்துக்கு போய்கிட்டு இருந்த இடத்துல வேளாண்மை வளர்ச்சி வந்து 4லேருந்து 5 வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வேளாண்மை தான் ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது வளர்ச்சி. இன்றைக்கி வேலைவாய்ப்பில் 45% கொடுக்குறதே வேளாண்மை துறை தான். அதுக்கு நீ என்ன முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு தெரியல. உங்கள் நிதித்துறை சார்ந்த வங்கிகளில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதுக்கு எவ்வளோ ஃபில் பண்ண போகிறீங்க, காலி பணிகள் நிரப்ப போகிறீங்க அப்படின்னு ஏதாவது சொல்கிறீங்களா? பார்த்தா ஒரு கணிப்பாக 1 லட்சம் போஸ்டிங் மேலே வேக்கன்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நீங்கள் வங்கித்துறையில் வேலைவாய்ப்பை பெருக்கலை. வங்கித்துறை தனியார் மயமாக்குற வேலையெல்லாம் இருக்கீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வங்கிகளில் பார்த்தீங்கன்னா மேனேஜர்ஸு, ஃபீல்டு ஆஃபீஸருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 to 11 மணி வரைக்கும் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நேரடியாக கண் கூட பார்க்குறோம். கேட்டால் ஆள் பற்றாக்குறை, இருக்கிற ஸ்டாஃப் ஒர்க் லோடு ஹெவியாக இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்கள் இருக்கிற ஆள் கொஞ்சம் போஸ்டிங் போட்டு மக்களை கொஞ்சம் வாழ இல்லை, படித்த இளைஞர்கள் வேலை கொடுங்களேன். அதை விட்டு போட்டு இப்போ 25 வங்கி 12 வங்கி ஆக்கிட்டு மறுபடியும் பொதுத்துறை தனியார் ஆக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் வந்து படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு கொடுக்குறது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது தான் கவர்மெண்ட் வேலை. எல்லாமே தனியார்த்துக்கு கொடுத்து போகிறதுக்கு நீங்கள் எதுக்கு மினிஸ்டராக இருக்கணும்? தேவையில்லையே. பார்லிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா காரசாரமாக விவாதிக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரசாரமாக பேசுகிறாரு. கனிமொழி எம்பி அவர்கள் காரசாரமாக பேசுகிறாங்க. கனிமொழி எம்பி தூத்துக்குடி நிற்கிற போது அமித்ஷா சொல்லி ஒரு டம்மி வேட்பாளர் போட சொல்லி ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு உங்களை விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயாநிதி மாறன் பிஎஸ்என்எல் மூடு விழா நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் அவர் தான். அவரெல்லாம் அவரை வச்சு பேசுகிறார். அவர் மேலே ஏற்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிருந்து நீங்கள் அவரெல்லாம் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்க மாட்டேறீங்க. இதே காங்கிரஸ் கனிமொழி எம்பியும் 2G ஊழல் ராசா அவர்களையும் சிறையில் அடைச்சாங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கும்போதே. அதுக்கு அவங்க பரவாயில்லையே, நீங்கள் பிடி மாதிரில செயல்படுறீங்க. முதல் நீங்கள் வந்து பட்ஜெட்டில் வேளாண்மைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, வங்கிக்கு எவ்வளோ வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க, வங்கி எவ்வளோ லோன் கொடுக்கு விவசாயிக்கு, அக்ரி கோல்டு லோனை அக்ரி லோனை டைவர்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் வங்கி ஒவ்வொரு வங்கியாக சர்ச் பண்ணி பாருங்கள், எத்தனை பேர் விவசாயிகளுக்கு எத்தனை வங்கி கொடுத்துருக்காங்க, லோன் கொடுத்துருக்காங்க, பயிர்க்கடன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு நாட்டில் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. சும்மா பட்ஜெட் பொத்தாம் போது எந்த மாதிரி நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டே இல்லையே. ஏதோ மெட்ரோ கொண்டு வந்திருக்கீங்களா, ஏதோ ஒரு ஆறுகள் இணைக்கிறீங்களா, ஏதோ ஒரு டேம் கட்டுறீங்களா, எந்த இதுவுமே கிடையாது இந்த பட்ஜெட்டில். நகை இறக்குமதியை குறைச்சிருக்கீங்க, தங்க இறக்குமதி வரியை குறைச்சிருக்கீங்க, 15லேருந்து 9 ஆக்கிருக்கீங்க, 15லேருந்து 6 ஆக்கிருக்கீங்க, 9% குறைச்சிருக்கீங்க. என்ன பண்ணீங்க? ஒன்றுமே கிடையாது. மின்சார ஸ்கூட்டருக்கு வந்து குறைச்சா டீசல் பெட்ரோல் யூசேஜ் குறையும், காற்று மாசுபாடு குறையும். மின்சார ஸ்கூட்டருக்கு மின்சார காருக்கு விலையை கூட்டுறீங்க. அப்படி என்ன நீங்கள் படிச்சு என்ன நீங்கள் ஒரு முன்னோடி திட்டங்களை கொண்டு வரீங்கன்னு தெரியல எங்களுக்கு. இதை முதல் நீங்கள் சரி பண்ணுங்கள்.